என்ன தான் தக்காளி விலை கம்மியாக விற்றாலும் இந்த தக்காளி சாதம் செய்கிறதுக்கு எப்பயும் நம்ம எவ்வளோ அளவுகளில் தக்காளி எடுப்போமோ அதை தாண்டி இன்னொரு மடங்கு போட்டால் தான் கொஞ்சமாச்சும் புளிக்கும் போல். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதத்துக்கு கூட முட்டை தொக்குமே ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து இது கூட கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கணும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். ஸோ அதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ரெண்டு தக்காளி அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்து அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான உப்பு தண்ணீர் சேர்த்து வேக வச்சு லைட்டாக மஞ்சள் தூளும் மிளகு தூளும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணி எடுத்த முட்டையும் போட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுக்கணும் மீடியம் ஃப்ளேமில். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெப்பர் பவுடர், மல்லியிலே தூவிட்டு இருக்க சூப்பரான முட்டை தொக்கு ரெடி. வெரைட்டி ரைஸ்க்கு கண்டிப்பாக அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அளவாக தான் தொக்கு இருக்கும், பட் சேர்த்து சாப்பிட்றப்ப செமையாக இருக்கும். ஸோ நல்லா சுட சுட தக்காளி சாதம் பச்சை மிளகா பூண்டெல்லாம் போட்டு ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதத்துக்கு கூடவே வந்து ஜஸ்ட் ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்ச முட்டை தொக்கு தான் பேக் பண்ணேன். இப்போ சம்மர் சீசனுக்கு அதுக்கும் வெரைட்டியாக சமைக்கணும்னு தோணுது, ஆனால் சாப்பிட முடியல, நின்று சமைக்க முடியல, அதான் கொஞ்சம் கஷ்டம். ஸ்நாக்ஸுக்கு வந்து ஆப்பிள் கொடுத்து விட்டுருந்தேன்.